மூசா, மூசா, என்னப்பா என்ன யோசிச்சுட்டு இருக்க?
எல்லாம் நம்ம தெய்வம் சொன்னதை பத்தி தான் தாத்தா. ஒவ்வொரு தவத்தோட முடிவுலையும் அவனுக்கு ஒவ்வொரு சக்திகள் கூடிக்கிட்டே போகுது. அவனுடைய தவங்களை நாம எப்படி தடுக்க போறோம்? புதுசா அவனுக்கு கிடைக்கிற சக்திகளை நாம எப்படி சமாளிக்க போறோம்?
மூசா, எதிரிய பார்த்து மலைச்சு போய் நின்னுட்டா நாம அவங்களை எதுக்கிறதும் கஷ்டம், ஜெயிக்கிறதும் கஷ்டம். முயற்சியும் உழைப்பும் தான் நம்மளோட மூலதனம். எதை நினைச்சு நாம் அதை இழந்துடக்கூடாது.
நான் இழக்கல தாத்தா, ஆனா என்ன செய்ய போறோம்? எதுவுமே புரியலையே.
நீ இது வரைக்கும் நான் இல்லாத சமயத்துல கூட லீயை எதிர்த்து எந்த நம்பிக்கையில போராடின?
நிச்சயமா நியாயம் ஜெயிக்குங்கிற நம்பிக்கையில தான் தாத்தா.
இப்போ நம்ம போராட்டம் அப்படியே தொடரட்டும். லீ பஞ்சபூதங்களையே அடக்கலாம், ஆனா அவனால நாம நம்புற நியாயத்தை ஜெயிக்க முடியாது. ஆமாப்பா, அதர்மத்தின் வெற்றி மாயை, தர்மத்தின் வெற்றி தான் நிஜம். அவன் அடுத்ததவன் என்ன செய்ய போறாங்கிறது தெரிஞ்ச பிறகுதான் நாம எந்த முடிவையும் எடுக்க முடியும். அது வரைக்கும் நீ மனசு போட்டு குழப்பிக்காத. வா வா.
அம்மா, ஸ்கிப்பிங் ஆடலாமா?
இல்லடா கீதா, நீ மட்டும் போய் விளையாடு.
ஏன் இல்ல நீங்களும் வரணும்.
இல்லடா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நீ மட்டும் போய் விளையாடு.
அப்படின்னா அம்மா, நான் ஸ்கிப் பண்றதை நீங்க கவுண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
ம் சரி.
ஆ கொடுங்க. ரெடியாம்மா?
ம் கீதா, கீதா என்னம்மா?
கீதா, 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 என்னாச்சு என்னாச்சு? கீதா கண்ணு திற, கண்ணு திறந்து பாரு கீதா. கீதா எழுந்துரு கீதா, கண்ணு திற கீதா. கீதா, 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 கீதாமா எழுந்துரு. கீதா, அப்பா, கீதா, அப்பா, அப்பா.
கீதா, கீதா, கீதாக்கு என்னாச்சு?
ஐயோ, சினிமா சினிமாக்கு என்னாச்சு?
மாதவி, கீதாக்கு என்னாச்சு?
திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
கண்ணை திறந்து பாரா. அம்மா, அம்மா, தாத்தா வந்திருக்கேம்மா, கண்ணை திறந்து பாருமா.
கீதா எழுந்துரு, கீதா, கீதா எழுந்துரு, கீதா, கீதா எழுந்துரு கீதா.
கீதா, கீதா கண்ணை திறந்து பாருமா.
அப்பா எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போலாம்.
மாணிக்கம், வண்டி ஏறுடா, வண்டி ஏறு.
சரிங்க.
கீதா, அப்பா, கீதா என்ன பாருமா. அப்பா, கீதா,
நீங்களும் இங்கே இருங்க.
அப்பா, கீதா கொண்டு ஆக கூடாதுப்பா.
மாதவி, மாதவி, அழாதம்மா, கீதாக்கு ஒன்றும் ஆகாதம்மா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. ஐயோ கடவுளே, கீதா கொண்டு ஆகக்கூடாது.
மாதவி, மாதவி, இது ஆஸ்பத்திரிம்மா, சத்தம் போட்டு அழாதம்மா, சொல்றதை கேளு, அழாதம்மா, அழாத.
ஐயோ முடியலையேப்பா. ஐயோ, அந்த சண்டாலனால எப்ப அவ குறப்பிரசவத்துல பிறந்தாலோ அன்னையில இருந்து அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகிக்கிட்டே இருக்கு.
மாதவி, அதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதைம்மா. இது பாரு, இனிமே நமக்கு எந்த கெடுதலும் வராது. கீதாக்கு ஒன்றும் ஆகாது, தைரியமா இருமா, தைரியமா இரு.
சார், இந்த மெடிசனை உடனே வாங்கிட்டு வாங்க.
இந்த வரேம்மா.
கீதா எப்படி இருக்கா?
இப்ப எதுவும் சொல்ல முடியாதுமா.
அப்பா, சிஸ்டர், நான் கீதா பார்க்கலாமா?
ம், இப்ப பார்க்க முடியாது, கொஞ்ச நேரம் ஆகும்.
அப்பா, கீதாவுக்கு எதுவும் ஆகாது இல்லப்பா?
ஒன்றும் ஆகாதம்மா. மாதவி, அழாதம்மா, சொன்ன கேளு.
வாங்க சார். கொஞ்ச நேரம் முன்னாடி கீதான்னு ஒரு குழந்தைய.
ஆமாம் சார், ஐசியூவில் இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
டாக்டர்.
எல்லாத்தையும் எடுத்துருங்க.
Okay doctor.
Doctor, கீதாக்கு எப்படி இருக்கு? அவ இப்ப எப்படி இருக்கா? அவளுக்கு ஒண்ணும் இல்லையே? சொல்லுங்க டாக்டர். என்ன டாக்டர் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? என் குழந்தைக்கு ஒண்ணும் இல்லைல்ல? அவ நல்லா தானே இருக்கா? சொல்லுங்க டாக்டர்.
சாரி மாதவி, கீதாவை எங்களால் காப்பாற்ற முடியல.
கீதா, கீதா, இல்ல இல்ல, நீ சாகல, உனக்கு ஒண்ணு ஆகல கீதா. கீதா இங்க பாரு, அம்மா வந்திருக்கேன் கீதா, அம்மா வந்திருக்கேன். என்ன பாரு கீதா, கீதா என்ன பாரு கீதா, கீதா உனக்கு ஒண்ணு ஆகல கீதா, என்ன பாரு, உனக்கு ஒண்ணு ஆகல கீதா. டாக்டர், என் கீதா சாக மாட்டா, அவ சாகல, என்ன விட்டு அவ போக மாட்டா, அவளுக்கு ஒண்ணு ஆகல டாக்டர். நீங்க நல்லா செக் பண்ணுங்க, நீங்க செக் பண்ணி குணப்படுத்திருங்க. முன்ன ஒரு தடவை கூட அவ இப்படித்தானே மயக்கம் போட்டு விழுந்தா, அப்ப நீங்க தானே குணப்படுத்துறீங்க. பிளீஸ் டாக்டர், அவளை எப்படியாவது குணப்படுத்திருங்க பிளீஸ்.
மாதவி, உங்களுக்கு முன்ன நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கா?
நல்லா ஞாபகம் இருக்கு டாக்டர். அன்னைக்கும் கீதா இந்த மாதிரி தான் மயக்கம் போட்டு விழுந்தா, இங்கதான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணோம். அப்போ அப்போ எனக்கும் வலிப்பு வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். என்னையும் இங்கதான் அட்மிட் பண்ணாங்க.
அது வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும்.
வலிப்பு வந்த நீங்க மயக்கத்தில் இருந்தீங்க. ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருந்த உங்க பொண்ணு கீதாவுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தோம். எவ்வளவோ போராடியும் எங்களால் கீதாவை காப்பாற்ற முடியல. கீதா இறந்துட்டா.
ஆமாம்மா, உன் மக கீதா இறந்து ஆறு மாசம் ஆகுது. அந்த நேரம் உனக்கு உடம்புக்கு முடியாம நீ படுக்கையில இருந்ததுனால கீதா இறந்து போன விஷயத்த உங்ககிட்ட சொன்னா உன்னால தாங்கிக்க முடியாதுன்னு உங்ககிட்ட சொல்லலம்மா. உன்னை மட்டும் குணப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டோம். ஆனா வீட்டுக்கு போனதும் நீ கீதாவை பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்ட. என்ன மன்னிச்சிருமா. உண்மையை சொன்னா உனக்கு ஏதாவது ஆயிருமோங்கிற பயத்துல உன் புருஷன் கீதாவை கூட்டிட்டு அமெரிக்கா போயிருக்கான்னு போய் சொன்னேன். ஆனா நீ அதை நம்பல. என் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்ட. பாழா போன வலிப்பு வந்து நீ மயங்கி விழுந்துருவ. இந்த சூழ்நிலையில ஒரு நாள் கீதாவை தேடிக்கிட்டு நீ வெளியில புறப்பட்ட. அதிர்ஷ்டவசமா இன்ஸ்பெக்டர் கோதண்டத்தோட மக உருவத்துல நம்ம கீதா மாதிரி இருக்கிற இந்த கௌரியை சந்திச்ச. இன்ஸ்பெக்டர் கோதண்டத்தோட மக கௌரிய நம்ம கீதான்னு நினைச்சுக்கிட்டு அவளை உங்கூட வச்சுக்கணுங்கிற ஆத்திரத்துல அவளை துரத்த ஆரம்பிச்ச. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட்டும் கொடுத்த. அவர் வீட்டுக்கு போய் என் மகளை என் கூட அனுப்புன்னு சண்டையும் பிடிச்சிருக்கேம்மா. எல்லாத்துக்கும் மேல வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்ச. இதே நிலைமை நீடிச்சா விளைவு பயங்கரமா இருக்கும்னுட்டு நானும் டாக்டரும் கலந்து பேசி கௌரியை கொஞ்ச நாளைக்கு உங்க கூட வச்சுக்கிட்டா நீ குணமாயிருவே, அப்புறம் உங்ககிட்ட உண்மையை சொல்லிக்கலான்னு முடிவு பண்ணி இன்ஸ்பெக்டர் கோதண்டம் கனகவல்லி அவங்க ரெண்டு பேர்ட்டையும் போய் கௌரியை கொஞ்ச நாளைக்கு எங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்கன்னு அவங்கள வேண்டி கேட்டுக்கிட்டேம்மா.
ஆமா மாதவி, உன் அப்பா தகுந்த ஆதாரங்களை காட்டி என் பொண்ணை காப்பாத்துறதுக்கு உங்க பொண்ணை அனுப்பி வைங்கன்னு என்னையும் கனகையும் கெஞ்சி கேட்டுக்கிறதுனால தான் நாங்க எங்க கௌரிய கீதாவா நடிக்கிறதுக்கு உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சோம். ஆனா நீ அதை உண்மையிலேயே உன் பொண்ணு கீதா தான் வந்துட்டாள்னு நினச்சிக்கிட்டு எங்க கிட்ட எங்களை எதிரியா பாவிச்சு நடந்துக்க ஆரம்பிச்சிட்ட. அது எங்க மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு. அதனால தான் அந்த நாடகத்தை ஒரு முடிவுக்கு கொண்டாடுறதுக்கு இந்த புது நாடகத்தை ஆரம்பிச்சோம்.
உன்னோட மனநிலையும் உடல்நிலையும் உன் பொண்ணு கீதா இறந்த விஷயத்த தாங்கிக்கிற அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணத்தான் கீதா மாதிரியே நீ கீதாவா நம்பிக்கிட்டு இருக்கிற கௌரிய மயங்கி விழ வச்சோம். கௌரி மயங்கினதுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க உன்னதான் வாட்ச் பண்ணோம்.
முன்ன மாதிரி உனக்கு வலிப்போ மயக்கமோ வரலம்மா, நீ நல்லாயிட்ட. அதுக்கப்புறம்தான் டாக்டர்கிட்ட சொல்லி உன் மக கீதா இறந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல சொன்னேன். அதை கேட்டதோ நீ கதறி அழுதியே தவிர உன் உடல்நிலை நல்லாத்தாம்மா இருந்தது. அப்ப இது யாருன்னு கேட்கறியா? இது இன்ஸ்பெக்டர் நானும் சேர்ந்து நடத்தின நாடகம். அதே கௌரி தான். கௌரிக்கு ஒன்றும் இல்லை. கௌரி எந்திரும்மா.
மடி மீது உறவாய் வந்த பூவே பூவே, ஒரு கோடி நிலவாய் வந்து பூத்தாயே, சேயல்ல தாயாய் வந்த தீவே தீவே, அழகான உலகம் ஒன்று தந்தாயே, நீதானே என்று ஆனந்தமே, நாள்தோறும் நான் காணும் பேரின்பமே, நீதானே என்று ஆனந்தமே, நாள்தோறும் நான் காணும் பேரின்பமே. வானம் தந்த தேவதை என் வாசல் வந்த தாரகை, மேகம் சிந்தும் பூமழை நீ, என்னை வென்ற தாமரை கண்மணி என் கண்மணி, மின்னல் போல என்னை சேராயோ. கீதா, ஐயோ என் செல்லமே, என்னை ஏமா விட்டுட்டு போன? உன்னை கடைசியா பார்க்க கூட முடியாத பாவி ஆயிட்டனே. கீதா. கீதா.
மாதவி,
வேண்டாம் டாக்டர், வேண்டாம். நமக்கெல்லாம் கீதா செத்து ஆறு மாசம் ஆயிருச்சு. ஆனா மாதவிக்கு ஆறு நிமிஷம் தான் ஆகுது டாக்டர். ஐயோ, அழட்டும் டாக்டர், மனசு விட்டு அழட்டும். அப்பவாவது அவ பாரம் குறையுமில்ல.
கௌரி, உன்னை பார்க்கணும்னு கூப்பிடும் போதெல்லாம் எங்க வீட்டுக்கு வந்துட்டு போறியாமா?
கண்டிப்பா வரேன் ஆண்டி.
ஆண்டின்னு சொல்லாதம்மா, வரேம்மான்னு சொல்லுமா.
வரேம்மா.
அப்போ நாங்க கிளம்பிட்டுங்களா?
ரொம்ப நன்றி ஐயா.
ஆ, இருக்கட்டுங்க.
வரோம் மாதவி. ம்
கனகு, கிளம்புமா?
ம்.
ஆ.